திருச்செந்தூர் திமுக இளைஞரணி சார்பில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு அறுசுவை வழங்கி கொண்டாடினர். திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் இன்று தனது எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். பிறந்த நாளை ஒட்டி திமுக நாடாளுமன்ற குழு தலைவரும் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கழக துணை பொதுச் செயலாளர் திருமதி கனிமொழி கருணாநிதி அவர்களின் ஆலோசனையின்படி திருச்செந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்நாடு மாண்புமிகு மீன்வளம் மற்றும் மீனவர் நலன் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணாச்சி அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் அறிவுறுத்தலின்படி திருச்செந்தூர் நகராட்சி துணைத் தலைவர் அண்ணன் ஏ பி ரமேஷ் அவர்கள் தலைமையில் திருச்செந்தூரில் உள்ள மனநல காப்பகத்தில் காலை உணவு மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. மேலும் மதிய உணவு மற்றும் மாலை சிற்றுண்டியும் வழங்கப்பட்டது. இதில் திருச்செந்தூர் நகர செயலாளர் வால் ஆர் சுடலை, தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அயலக அணி மாவட்ட துணை அமைப்பாளர் டேனியல் ஜெபசிங், விவசாய அணி மாவட்ட துணை அமைப்பாளர் பொன் முருகேசன், நகர ஐடி விங் முருகன், முன்னாள் நகர செயலாளர் மந்திரமூர்த்தி, வார்டு செயலாளர் மலர் மற்றும் கழக உடன்பிறப்புகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தூத்துக்குடி தெற்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் மணல்மேடு மா சுதாகர் சிறப்பாக செய்திருந்தார். அதனைத் தொடர்ந்து வீரபாண்டியன்பட்டினம் கருணாலயா மனநல காப்பகத்தில் முதல்வர் மு க ஸ்டாலின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு தெற்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி சமூக வலைதள பொறுப்பாளர் நம்பிராஜன் ஏற்பாட்டில் திருச்செந்தூர் நகராட்சி துணைத் தலைவர் அண்ணன் செங்குழி ஏ பி ரமேஷ் அவர்கள் தலைமையில் காலை உணவு மற்றும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இந்நிகழ்வில் விவசாய அணி மாவட்ட துணை அமைப்பாளர் பொன் முருகேசன், தகவல் தொழில்நுட்ப அணி நிர்வாகிகள் கிஷோக், கஸ்தூரி ராஜா, ராஜகணேஷ் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
இந்தியாவின் நம்பர் ஒன் முதல்வரின் பிறந்தநாள் விழா. அவர் பிறந்தநாள் மிக சிறப்பாக உலகம் முழுவதும் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அதனால் இன்று திருச்செந்தூர் உள்ள அருகில் உள்ள வீரபாண்டியபட்டினத்தில் கருணை நிலையத்தில் காலை உணவு வழங்குகிறோம், மதிய உணவு வழங்குகிறோம், இரவு உணவு வழங்குகிறோம். எமது தமிழக முதல்வர் பல்லாண்டு வாழ எங்களது திமுக சார்பாக மனதார வேண்டுகிறோம். இந்தியா மீண்டும் இந்தியாவை மீண்டும் நம்ம முதலமைச்சர் நம்ம இந்தியா கூட்டணி வெல்லும் என்று வாழ்த்துகிறோம்.